வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு. நமது முப்பாட்டன் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய வீரம், கொடை, அவர்கள் ஆற்றிய திருப்பணிகள், ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட அந்த நிகழ்வுகள் இன்றைய வரை நமக்கு கேட்கும் போதெல்லாம் கம்பீரமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வம்சத்தில் நாமும் பிறந்திருக்கின்றோம் என்பது மகிழ்ச்சி. அதே வேளையில் நமது முப்பாட்டன் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய புகைப்படம் எத்தனை கிராமத்தில் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? எத்தனை இடத்தில் அவர்களுடைய திருவுருவச் சிலை அமையப்பெற்று இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? நாங்களும் எங்களுடைய முகநூல் பக்கத்தில் தங்கள் கிராமத்தில் அமையப்பெற்று இருக்கின்ற ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய திருவுருவச் சிலை அல்லது அவர்கள் பெயரில் வைக்கப்பட்டுள்ள அந்த போர்டு கமாண்டாக பண்ணுங்க. அப்பதான் நம்ம வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வரும் சந்ததியினருக்கும், வரும் சந்ததியினரை விடுங்க, இப்ப என்னை போன்று இருக்கின்ற இளைஞர்கள் அக்டோபர் 20ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி அல்லது 30ஆம் தேதி வரையிலும் தான் இந்த இனத்தில் பிறந்திருக்கின்றோம் என்ற ஒரு நிலைப்பாடை கொண்டு உள்ளார்கள். ஒரு சில உணர்வாளர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு நான் தலை வணங்குகிறேன். தற்போது கூட மதுரையில் 6ஆம் நாள் மண்டகப்படி, சேர்வைக்காரர் மண்டகப்படி சிறப்போடு நடத்தினார்கள். அதில் அவர்களுடைய பங்களிப்பும் எல்லையல்ல சொல்வதற்கு. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் உணர்வாளர்கள் இருக்கின்றார்கள். ஒருபுறம் சமூக ஊடகங்கள் வாயிலாக நமது உறவுகளுக்கு சொல்வதற்கு ஒரு உணர்வாளர்கள் கூட்டம் இருக்கிறது. ஆனால் நமது சமுதாயத்தில் இருக்கின்ற இளைஞர்களை பார்த்து கேட்கின்றேன், எத்தனை பேர் இன உணர்வு உள்ளீர்கள்? சற்று கூறுங்கள். இன உணர்வு இருக்கும். அக்டோபர் 20ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரையிலும் தான் அந்த இன உணர்வு இருக்கும். மித்த நாளெல்லாம் கேளுங்க, சினிமா ஸ்டேட்டஸ், அடுத்து இது போன்ற, அது அவர்கள் தனிப்பட்ட உரிமை, அதை நம்ம போய் கேட்க முடியாது. இந்த இனத்துல பிறந்திருக்கோம்ல. அன்று வந்து ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் நினைத்திருந்தால், தான் குடும்பம் தான் மட்டுமே முக்கியம் என்று நினைத்திருந்தால் இருந்திருக்கலாமே. ஒட்டுமொத்த உலக மக்களுக்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினார்கள். அது நன்கு அறிந்திருப்பீர்கள். இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் பிறந்த நீங்கள் இளைஞர்கள் தினந்தோறும் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய திருப்பணிகள், அவர்கள் ஆற்றிய கொடை, வீரம் ஓரிரு வார்த்தைகளில் ஸ்டேட்டஸாக வைக்கலாம். அப்படி இல்லை என்றாலும் அவர்களுடைய நிகழ்வுகள், அவர்களுடைய பிறந்த நாள், அதே போல் குரு பூஜை, நினைவு நாள், இதிலெல்லாம் உங்களால் முடிந்த ஒரு சில மக்களுக்கு சில தொண்டுகளையும் செய்யலாம் கண்டிப்பாக. இந்த வேளையில் நமது சமுதாயத்தில் இருக்கின்ற இளைஞர்கள், அதாவது ஸ்டேட்டஸ் போட்டால் வீரம் வந்துடும், அதே போல் வந்து நம்ம வீரன், சூரன், மாவீரன் எல்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் இது ஸ்டேட்டஸ் வைக்கிறதால கிடையாதுங்க. ஸ்டேட்டஸுங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நாளடைவில் வந்தது தான் இதெல்லாம். ஆனால் நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் நமது சமுதாயம் இருக்கிறது. நமது சமுதாய இளைஞர்கள் நமது முப்பாட்டன் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு அதாவது போர்டு, சின்ன சின்ன சிலைகள் அரசு அனுமதியோடு நம்ம வந்து வைக்கலாம். அதாவது பட்டா இடத்திலும் வைக்கலான்ட்டு தான் இப்போ இன்றைக்கெல்லாம் அரசெல்லாம் ஒரு சில கட்டுப்பாடுகள் விதித்து இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம வந்து வைக்கலாம். எத்தனை கிராமத்தில் போர்டு இருக்குது, எத்தனை கிராமத்தில் சிலை இருக்குது? தென் மாவட்டங்களில் நம் பார்க்கும்போது ஒரு சில பகுதிகளெல்லாம் சிலைகள், போர்டு, அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த சிமெண்ட்லேயே செஞ்சு அதில் டிஜிட்டல் போர்டை வச்சு அப்படியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நானும் பார்த்துருக்கேன், உங்களுக்கும் தெரியும். ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அதே நேரத்தில் நம்ம ஒவ்வொரு இல்லாத மாவட்டங்கள்லையும் நம்ம வந்து சமுதாய இளைஞர்கள், இளைஞர்கள்னு சொல்லலை, நமது உறவுகள், அண்ணன் தம்பி, பெரியோர்கள், தாய்மார்கள் எல்லாருமே ஒன்றிணைந்து நமது முப்பாட்டனுடைய, எல்லாருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும்ல, எல்லாருக்கும் ஒரு கோவில் இருக்கும்ல, அது போல தான் நமது முப்பாட்டனுக்கு ஏன் ஒவ்வொரு கிராமத்துலையும் வந்து ஒரு பெயர் பலகை அல்லது ஒரு திருவுருவ சிலை ஏன் இருக்கக்கூடாது? கண்டிப்பாக இருக்கணும்ல. அப்போ ஒவ்வொரு கிராமத்திலையும் உள்ள இளைஞர்களை இது வந்து தூண்டு விதமாக இந்த வந்து காணொலி கிடையாது. அனைவரிடத்திலும் அன்பாக கேட்கும் ஒரு காணொலி. நம்ம அனைவரும் ஒன்றிணைத்து நமது முப்பாட்டனை உலகமெங்கும் போற்றுதலுக்குரிய ஒரு மாமன்னர்களை நமது கிராமத்திலும் நாம் வந்து ஒரு சிறிய ஒரு போர்டு, திருவுருவச் சிலை அமைத்து அவர்கள் பிறந்த நாள், அதே போல் அவர்களுடைய ஒவ்வொரு நினைவு நாள், இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு விழாக்களை எடுத்து நாமும் வந்து நடத்தலாம். ஆனால் அந்த நிகழ்வுகள் எல்லாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 20லேருந்து 31ஆம் தேதி வரையிலும் தான் நடத்துகிறாங்க. அந்த நேரத்தில் அந்த தாம் மைக் செட்டை கட்டி அந்த வெடியை போட்டு நாலு டான்ஸு குத்தாட்டம் போட்டு அப்படியும் கழிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் வந்து பயபக்தியுடைய ஆன்மீக ரீதியிலையும் வந்து ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களை வணங்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து நம்ம என்னன்னு கேட்டோம்னா, அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கிராமத்திலையும் நமது இளைஞர்கள், நமது உறவுகள், நமது தொப்புள் குடி உறவுகள் அனைவரும் தங்கள் கிராமத்தில் அமையப்பெற்றிருக்கின்ற ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய திருவுருவச் சிலை அல்லது புகைப்படம் இருக்குல்ல, அந்த பேனர் இது போன்று அதை வந்து கமெண்ட் பண்ணவும். எதற்கு கமெண்ட் பண்ணணும்னு, எதற்கு நம்ம போய் கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டால், ஒவ்வொரு கிராமத்துலேயும் வேறுபட்ட கலாச்சாரங்கள், சமுதாய வழிபாடுகள், அதாவது சமுதாயங்கிறது ஒன்று தான். ஆனால் வந்து ஒவ்வொரு பகுதிக்கும் நமது அகமுடையார் சமுதாயத்திலேயே ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு வேறுபாடுகள் இருக்கிறது திருவிழாவில். அடுத்து இந்த தீபாவளி, பொங்கல் சீர்வரிசைகளில். அதே போன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பகுதியில் இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா திருவிழாக்களே வந்து வேறு விதமாக வந்து கொண்டாடும் பட்சமெல்லாம் இருக்கும். அதாவது அந்த கலாச்சார திருவிழாக்கள் எல்லாம் வேறுபட்டு இருக்கும். இதை வந்து ஒட்டுமொத்தமாக உலகமெங்கும் உள்ள உறவுகளுக்கு எடுத்து செல்வதற்கு கிராமத்தை தேடி ஒரு பயணம் என்ற நிகழ்வோடு வரும் வாரத்திலிருந்து சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாலுகோட்டை கிராமத்திலிருந்து தொடங்க இருக்கின்றோம். இதற்கு நமது உறவுகள் அனைவரும் ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு கிராமத்திலையும் வந்து நம் அண்ணன், தம்பி, பெரியோர்கள், தாய்மார்களிடத்தில் எப்படியெல்லாம் நமது சமுதாய ஒற்றுமை இருக்கிறது, எப்படியெல்லாம் இங்கே இந்த திருவிழாக்களை எடுத்து நடத்துகின்றீர்கள் என்பதையெல்லாம் அவர்கள் வாயிலாகவே நாம் தெரிந்து கொண்டு அதை உலகமெங்கும் உள்ள உறவுகளுக்கு எடுத்து செல்வதின் நோக்கத்தோடு இந்த நிகழ்வை நாங்கள் நடத்த திட்டமிட்டு இருக்கின்றோம். இதற்கு ஒரு சில பகுதிகளிலிருந்து உறவுகளெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கின்ற நமது இரத்தமானை அகமுடையார் சொந்தங்கள் அனைவரும் தங்கள் ஊர்களில் இருக்கின்ற ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய புகைப்படம் கொண்ட அந்த போர்டு அல்லது திருவுருவச் சிலை அல்லது இப்படிதான் எங்களது கிராமத்தில் நாங்கள் வைத்து வணங்கி கொண்டு வருகின்றோம் என்பதையெல்லாம் கமாண்டாக உங்கள் ஊரின் பெயரோடும் உங்கள் மாவட்டத்தின் பெயரோடும் தெளிவாக கமாண்ட் பண்ணும் ஊர்களுக்கு எங்களுடைய பயணமானது அன்றை அங்கே சிறப்போடு அந்த நிகழ்வுகளெல்லாம் தங்கள் வாயிலாக எடுத்துக்கொண்டு அதை உலகமெங்கும் உள்ள உறவுகளுக்கு எடுத்து செல்வதரின் ஒரு நோக்கத்தோடு இந்த பயணத்தை தொடங்க திட்டமிட்டு இருக்கின்றோம். திட்டமிட்டு இருப்பதோடு உங்களை விரைவில் களத்தில் சந்திக்கவும் இருக்கின்றோம் என்பதனை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.